குடிசார் அமைப்புகளால் முதலில் ஆரம்பிக்கப்பட்ட தமிழ் மக்கள் பொதுச்சபை என்பது எந்தவித தேர்தல் நோக்கங்களும் அற்றது. இப்பொழுது நாங்கள் அடுத்தது என்ன என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. பொது வேட்பாளரை நியமித்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்புக்கு என்ன நிகழ்ச்சி இருக்கிறது, அல்லது குடிசார் சமூகத்தால் உருவாக்கப்பட்ட தமிழ் மக்கள் பொதுச்சபைக்கு என்ன பொறுப்பு இருக்கின்றது என்ற விடயங்கள் இருக்கு. உண்மையில் முதலாவது நாங்கள் பெற்ற வெற்றி என்னன்னு சொன்னால், மக்கள் மத்தியில் ஒரு பரந்த அரசியல் கலந்துரையாடலுக்கான ஒரு திறந்த வழியை உருவாக்கியது. கடந்த 70 வருஷங்களாக ஒடுக்குமுறையையும் இன அழிப்பையும் மிகவும் திட்டமிட்டு எதிர்கொண்டிருந்த சமூகம் தன்னை தக்க வைப்பதற்கு எத்தகைய அரசியல் அதிகார முறைமை தேவை என்பது சம்பந்தமாக நாங்கள் விவாதிக்க வேண்டியிருக்கின்றது. இது புத்திஜீவிகள், புலமையாளர்கள், அரசியல் கருத்துரையாளர்களுடைய ஏகபோக உரிமையாக இருக்க முடியாது. ஏதாவது ஒரு விடயம் சம்பந்தமாக ஒரு ஆவணத்தை நாங்கள் தயாரிக்கும் போதோ முன்மொழிவுகளை தயாரிக்கும் போதோ ஒருவர் அல்லது ஒரு குழு தாங்கள் தயாரித்த அந்த ஆவணத்தை தங்களது ஏகபோக உரிமையாகவோ தங்களது தனித்துவத்தின் அடையாளமாகவோ கொண்டிருக்க முடியாது. தமிழ் சமூகத்திற்கான ஆவணமாக அந்த ஆவணம் மாற்றப்பட வேண்டும். தமிழ் தேசிய இனத்தின் ஆவணமாக, மக்கள் ஆவணமாக மாற்றப்பட வேண்டியது அவசியம். உண்மையில் இந்த பிரச்சார தமிழ் பொது வேட்பாளருக்கான பிரச்சார விஷயத்தில் அந்த அவர்கள் அந்த விடயத்தில் ஈடுபட்டிருந்த 7 கட்சிகளும் பொது அமைப்புகளும் முழுமையாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இந்த விடயத்தை செய்வதாக இருந்தது. அப்படி இருந்தும் 7 கட்சிகளும் இந்த பொது அமைப்புகளும் சேர்ந்து விட பிரச்சாரம் செய்தும் இந்த பிரச்சாரம் பொதுமக்கள் மத்தியில் அடிமட்டம் வரையும் செல்லவில்லை என்ற ஒன்று. இந்த வாக்களித்த வாக்காளரில் அடிமட்டம் வரையான கீழ்மட்ட வாக்காளர்களை விட இந்த மேல்தட்டு வர்க்கம் அல்லது மத்திய வகுப்பின் மேல்தட்டு வர்க்கமாக தங்களை கற்பனை செய்து கொள்ளுகின்றவர்களுடைய நிலைப்பாடும் முக்கியமானது. அவர்கள் ஒன்றில் தேர்தலுக்கு வாக்களிக்க போயிருக்க மாட்டார்கள். இல்லை என்று சொன்னால் அவர்கள் மிகவும் சௌகரியமாக ரணிலுக்கோ சஜித்துக்கோ வாக்களித்து விட்டு போயிருப்பார்கள். இன்னமும் அவர்கள் தங்களை ஒரு மதில் மேல் பூனைகளாக வைத்திருக்கின்ற ஒரு நிலைமை தான் இருக்கின்றது. அவர் தெளிவான ஒரு அரசியல் கோட்பாடு கொள்கை விஷயங்களில் முழுமையாக தங்களை வெளிக்காட்டியது கிடையாது. தபால் மூல வாக்குகளை பார்த்தோம் என்று சொன்னால் தபால் மூல வாக்குகள் பெரும்பாலும் அரச உத்தியோகத்தர்கள், தேர்தல் கடமையில் ஈடுபடுகின்ற அரச உத்தியோகத்தர்கள், அவசரகால பணிகளில் ஈடுபடுகின்ற மருத்துவம் போன்ற காவல்துறை போன்ற துறையைச் சேர்ந்தவர்கள், இவர்களுக்கு தான் அந்த தபால் மூல வாக்குக்கான அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தது. அவருடைய மனநிலையில் தென்னிலங்கையில் மிக தெளிவான ஒரு செய்தியை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அரசாங்க உத்தியோகத்தர்கள் அரசாங்க துறை சார்ந்திருந்தும் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு தெளிவாக வாக்களித்திருக்கின்றார்கள். அவர்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகின்றார்கள். ஆனால் எங்களை பொறுத்தவரை, தமிழ் பகுதியை பொறுத்தவரை இந்த தொகுதியினர் ரணிலுக்கு கூட போடுறது, சஜித்துக்கு அடுத்து போடுறதாக தான் இருந்தார்களே தவிர ஒரு புரட்சிகரமான சிந்தனை கொண்ட ஒரு கட்சிக்கோ இல்லை தேசிய வேட்பாளருக்கோ போடவில்லை என்றுதான் நான் சொல்வேன். இப்பொழுது நாங்கள் அடுத்தது என்ன என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. பொது வேட்பாளரை நியமித்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்புக்கு என்ன நிகழ்ச்சி இருக்கிறது, அல்லது குடிசார் சமூகத்தால் உருவாக்கப்பட்ட தமிழ் மக்கள் பொதுச்சபைக்கு என்ன பொறுப்பு இருக்கின்றது என்ற விடயங்கள் இருக்கு. குடிசார் அமைப்புகளால் முதலில் ஆரம்பிக்கப்பட்ட தமிழ் மக்கள் பொதுச்சபை என்பது எந்தவித தேர்தல் நோக்கங்களும் அற்றது. தவிர்க்க முடியாமல் இந்த தேசத்தை கட்டியெழுப்புதல், தேசத்துக்காக மக்களை ஒருங்கிணைத்தல், அதன் மூலம் தமிழ் மக்களுடைய செல்நெறியை ஒரு மீள் வரையறைக்குள்ள கொண்டு வந்து அதை முன்னகர்த்தல் என்ற விடயங்களுக்காக உருவாகி முன்னகர்ந்து கொண்டிருக்கும் போதுதான் இந்த ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தல் வந்தது. எனவே அந்த ஜனாதிபதி தேர்தலை கையாளுவதற்காக மட்டும்தான் இதுக்குள் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை எடுத்தார்கள். என்னுடைய பார்வையில் அது ஒரு மிக வெற்றிகரமானதும் ஒரு புத்தாக்கம், நவீனத்துவம் நிறைந்த ஒரு விடயமாகத்தான் நான் பார்க்கின்றேன். இது ஒரு விதமான பரீட்சை, நாங்கள் பரீட்சித்து பார்த்த ஒரு முறை. ஒரு ஜனாதிபதி தேர்தலுக்குள் ஒரு நாடற்ற மக்கள், நாடு அதிகாரமற்ற மக்கள் தாங்கள் தேசமாக ஒரு புதிய முறையை, அணுகுமுறையை கையாண்டு இவ்வாறு ஒரு தேர்தலில் தங்களுடைய விடயங்களை முன்னகர்த்த முடியும் அல்ல இது ஒரு வாய்ப்பை பெற்றுக் கொள்ள முடியும் என்றதற்கான ஒரு களமாக இதை பயன்படுத்த முடிந்தது. உண்மையில் முதலாவது நாங்கள் பெற்ற வெற்றி என்னன்னு சொன்னால், மக்கள் மத்தியில் ஒரு பரந்த அரசியல் கலந்துரையாடலுக்கான ஒரு திறந்த வழியை உருவாக்கியது. கடந்த 30-35 வருடங்களாக மேலிருந்து வருகின்ற உத்தரவுகளுக்காக மட்டுமே நாங்கள் வாக்களித்து பழகின நாங்கள் இம்முறை அந்த மரபுகளை உடைத்து கொண்டு விவாதிப்பதற்கும் கலந்துரையாடுவதற்கும் மறுத்துரைப்பதற்கும் எங்களுக்கு மனதுக்கு சரியெனப்பட்டதை சொல்வதற்குமான ஒரு அரசியல் வெளியொன்று இந்த முறை உருவாக்கப்பட்டது. அது இந்த பொது வேட்பாளருடைய நியமனத்தின் ஊடாக மட்டும்தான். பலர் கூறுகின்றார்கள், இந்த மாகாண சபை விடயம் 13வது சரத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த 13வது சரத்து என்ற விடயம் இலங்கையின் இனப்பிரச்சனைக்கான, தமிழ் மக்களுடைய பிரச்சனைக்கான தீர்வு என்று. அப்படி அல்ல. ஆரம்பத்தில் தமிழ் மக்களுக்கு ஒரு சமச்சீரற்ற அதிகார பரவலாக்களை கொடுப்பதன் மூலம் தமிழ் மக்களுக்கு ஒரு அரசியல் அங்கீகாரத்தை கட்டியெழுப்பதற்கான முதல் படியாக மாகாண சபைகள் விடயத்தை இந்தியா முன்மொழிந்திருந்தாலும் கூட, பின்பு அந்த மாகாண சபைகள் முறைமையை இலங்கை முழுவதுமான அனைத்து மாகாணங்களும் பரவலாக்கியதன் மூலம் அது ஒரு நிர்வாக பொறிமுறையாக மாற்றப்பட்டு விட்டது. ஒரு அரசியல் பொறிமுறையாக இல்லாமல், ஒரு தேசிய இனங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ற அரசியல் பொறிமுறையாக இல்லாமல் ஒரு மாகாணங்களுக்கான புவிசார் நிர்வாக விடயமாக மாற்றப்பட்டு விட்டது. எனவே இந்த 13வது சரத்து என்பது மாகாண சபைகள் போன்ற அமலாக்கல் என்பதும் ஒரு அதிகார பரவலாக்கலை தவிர அதிகார பகிர்வு அரசியல் வடிவம் அல்ல. எனவே இந்த அரசியல் வடிவத்தில் நாங்கள் மீண்டும் போக வேண்டி இருக்கின்றது. எப்படி போக வேண்டும் என்பது இதில் மூன்று சொற்கள் இருக்கின்றன. பொதுவாக இப்ப எங்களுடைய அரசியல்வாதிகள் பேசுகின்றார்கள், சமஷ்டி என்கின்ற பெடரல். இந்த சமஷ்டி என்கின்ற பெடரல் முறை எங்களுக்கு வேண்டும் என்பதில் நான் கணிசமான அளவு ஒரு உடன்பாட்டிற்கு வந்திருக்கின்றோம். ஆனால் அதிலும் கூட ஒரு தெளிவு இருக்க வேண்டும். சமஷ்டி முறை செயற்படுகின்ற நாடுகளில் அங்கே ஒரு பிராந்திய அரசுகளும் மத்திய அரசு ஒன்றிணைந்த ஒன்றியங்களின் அரசும் இருக்கும். அதுதான் அந்த பெடரல். அந்த பெடரலுக்கு அதிகாரங்கள் அதிகமாகவும் இந்த பிராந்தியங்களுக்கு அதிகாரங்கள் குறைவாகவும் தான் இருப்பதுதான் இதுவரையும் உள்ள உலகத்தில் உள்ள மாடலாக, முன்மாதிரியாக இருக்கின்றது, மாதிரியாக இருக்கின்றது. அப்ப அந்த பெடரல் எங்களுக்கு காணுமா? அந்த பெடரல் அந்த சமஷ்டி முறை தமிழ் தேசிய ஒடுக்குமுறைகளுக்கால் இருந்த அல்ல மத்தியப்படுத்தப்பட்ட ஒரு பெரும்பான்மை அரசு இருக்கின்ற ஒரு தேசத்தில் தமிழ் மக்கள் போன்ற ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு எண்ணிக்கையில் சிறுபான்மையாக ஒரு பிரதேசத்தில் வாழ்கின்ற மக்கள் தங்களை தற்காத்துக் கொள்ளவும் தங்களை ஆளுவதற்கும் தங்களை நிலைநிறுத்துவதற்கும் அந்த சமஷ்டி முறை என்கின்ற அந்த முறையினுடைய அந்த அளவு காணுமா என்கின்ற ஒரு கேள்வி வருகின்றது. அதற்கு அடுத்ததாக சொல்லுகின்றார்கள் கோஆபரேட்டிவ் பெடரல்.
கோஆபரேட்டிவ் ஃபெடரல் என்று சொன்னால் பிராந்தியங்களுக்கும் மத்திக்கும் ஓரளவுக்கு சமமான அதிகாரங்கள் இருக்கும், ஒரு புரிந்துணர்வு அடிப்படையில் இருக்கும். அப்படி ஒரு விடயம் ஆரோக்கியமானது என்று கூறுகின்ற ஒரு விடயமும் இருக்கின்றார்கள். ஆனால் அதை விட இன்னும் ஒரு வார்த்தை ஆங்கிலத்தில் இருக்கிறது, கான்ஃபெடரேஷன், இணைந்த ஒரு சமஷ்டி முறை. அந்த முறைமைகளில் பிராந்திய அரசுகளுக்கு மிக கூடிய அதிகாரம் இருக்கும். ஒன்றிணைந்த அரசு என்பது அதிகாரங்கள் குறைந்த ஒரு ஒன்றிணைக்கும் மையமாகவே இருக்கும். தேசிய கொள்கைகள் சம்பந்தமான விடயங்கள், வெளிநாட்டு கொள்கை, சர்வதேச வர்த்தகம், பல விடயங்களில் சில விடயங்களில் மட்டும் அவர்களை கையாள்வார். தேசிய பாதுகாப்பு என்ற பல அப்படியான விடயங்களில் கையாளுவார்களே தவிர ஏனைய எல்லா விடயங்களிலும் பிராந்திய அரசுகளுக்கு மிக கூடிய அதிகாரம் கொண்டதாக இருக்கும். எனவே இந்த பெடரல் என்கின்ற இந்த முறை, சமஷ்டி என்கிற முறை சம்பந்தமாக கூட நாங்கள் எத்தகைய முறைகளை நாங்கள் கொண்டிருக்க விரும்புகின்றோம் என்ற சம்பந்தமாக நாங்கள் மீள ஒரு விவாதத்தை கட்டியெழுப்ப வேண்டியிருக்கின்றது. மக்கள் மத்தியில் பரவலாக முதலில் மக்களை இந்த மூன்று சொற்களுக்கும் இடையில் சமஷ்டி, கூட்டுறவு சமஷ்டி, அடுத்தது கூட்டு சமஷ்டி என்று சொல்ற கான்ஃபெடரேஷன், இந்த பிராந்தியங்களுக்கு கூடிய அதிகாரங்களையும் ஒன்றிணைந்த அரசுக்கு குறைந்த அதிகாரங்களையும் கொண்ட மூன்றாவது நிலைமை. இந்த மூன்று நிலைமைக்குள் எது எங்களுக்கு மிகவும் பொருத்தமானது? எங்கள் இலங்கை தீவில் வாழுகின்ற கடந்த 70 வருஷங்களாக ஒடுக்குமுறையையும் இன அழிப்பையும் மிகவும் திட்டமிட்டு எதிர்கொண்டிருந்த சமூகம் தன்னை தக்க வைப்பதற்கு எத்தகைய அரசியல் அதிகார முறைமை தேவை என்பது சம்பந்தமாக நாங்கள் விவாதிக்க வேண்டியிருக்கின்றது. இது புத்திஜீவிகள், புலமையாளர்கள், அரசியல் கருத்துரையாளர்களுடைய ஏகபோக உரிமையாக இருக்க முடியாது. சட்ட மேதைகள் மட்டும் தங்களுக்கு தெரிந்த விடயங்களை வைத்துக்கொண்டு ஏக்கிய ராஜ்ய ஒற்றை அப்படி இப்படிலாம் கதைக்க முடியாது. இந்த சொல்லாடல்களை வைத்துக்கொண்டு, ஆங்கில அல்லது வேறு மொழி புலமைகளை வைத்துக்கொண்டு, அல்லது தங்களோட பேருக்கு பின்னால் வரக்கூடிய பல எழுத்துக்களை வைத்துக்கொண்டு தங்களை தகுதி நிலைப்படுத்தி மக்களை ஏமாற்ற முடியாது, அல்லது தாங்கள் எழுந்தமானமாக முடிவெடுக்கவும் எதிர்காலத்தில் முடியாது. இது சம்பந்தமாக ஒரு பரவலான அறிவூட்டலை நாங்கள் மக்கள் மத்தியில் கொண்டு வர வேண்டும். எனவே நிரம்ப பணிகள் எங்களிடம் இருக்கின்றது. நாங்கள் இந்த தேசத்தில் இந்த தீவில் வாழுகின்ற மக்கள் இந்த தீவை நாங்கள் 2-3 அரசியல் அலகுகளாக உடைத்துக் கொண்டு போவதாக இல்லை. ஆனால் அதற்காக ஒன்றாக சங்கமிக்கின்றோம் என்ற பெயரால், ஒன்றிணைந்து வாழுகின்றோம் என்ற பெயரால் எதிர்கால தலைமுறை தன்னுடைய பாரம்பரியத்தை இழந்து போவதற்கு அனுமதிப்பதற்கு நாங்களே வாய்க்கால் வெட்டி வர்றவர்களாக இருக்க தயாராக இல்லை. சிங்கள மக்களுக்கும் இது ஒரு மிக முக்கிய அத்தியாவசியமாக உள்ளது. ஏனென்று சொன்னால், இந்த உலகத்திலே வாழுகின்ற சிங்களம் பௌத்த மக்கள் வாழுகின்ற ஒரு சின்ன தீவு இந்த தீவு தான். இந்த தீவின் தென்புறத்தில் மட்டும்தான் அவர்கள் வாழுகின்றார்கள். புலம்பெயர்ந்து போனா சரி, மற்றபடிக்கு உலகத்தில் வேறு எங்கேயுமே சிங்கள மொழி பேசுகின்ற மக்களாக ஒரு சமூகம் இல்லை. எனவே அந்த மக்கள் கூட பாதுகாக்கப்பட வேண்டும். ஒன்றிணைந்து வாழ்வோம் என்று சொல்லி, அப்படின்னா ஒன்றிணைந்து வாழ்வோம் என்று இந்தியாவோட ஒன்றிணைந்து வாழ்வோமா, ஆசியாவோட ஒன்றிணைந்து வாழ்வோமா? கலைந்து கலைந்து போயிடும். அதுக்கெல்லாம் அனுமதிக்க மாட்டோம். இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் பாலம் போடுவதற்கே எவ்வளவு கேள்விகள் வருகின்றன, விமர்சனங்கள் வருகின்றன, சந்தேகங்கள் வருகின்றன, பயங்கள் அச்சங்கள் வருகின்றன. ஏன் அந்த சிங்கள பௌத்த மக்கள் தங்களுடைய தனித்துவத்தை இழந்து போய்விடுவார்கள். அதுபோல் ஒவ்வொரு மக்களும் கொண்டிருக்கக்கூடிய அச்சங்கள் நியாயமானவை என்பதை முதலில் ஏற்றுக்கொள்கின்ற பக்குவம் வேண்டும். எனவே ஒரு நிரம்ப விடயங்களை நாங்கள் பேச வேண்டியிருக்கும். அடுத்தது நாங்கள் முதல் கண்டறிய வேண்டிய இன்னும் ஒரு விடயம், ஏதாவது ஒரு விடயம் சம்பந்தமாக ஒரு ஆவணத்தை நாங்கள் தயாரிக்கும் போதோ முன்மொழிவுகளை தயாரிக்கும் போதோ ஒருவர் அல்லது ஒரு குழு தாங்கள் தயாரித்த அந்த ஆவணத்தை தங்களது ஏகபோக உரிமையாகவோ தங்களது தனித்துவத்தின் அடையாளமாகவோ கொண்டிருக்க முடியாது. தமிழ் சமூகத்திற்கான ஆவணமாக அந்த ஆவணம் மாற்றப்பட வேண்டும். தமிழ் தேசிய இனத்தின் ஆவணமாக, மக்கள் ஆவணமாக மாற்றப்பட வேண்டியது அவசியம். அவ்வாறு மாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் அந்த ஆவணம் ஒரு திறந்த ஆவணமாக ஒரு குறிப்பிட்ட வரையறை காலத்துக்குள் பல்வேறு தரப்பினுடைய கருத்துக்களையும் எண்ண ஓட்டங்களையும் உள்வாங்கியதாக, அக்கறைகளையும் உள்வாங்கியதாக அந்த ஆவணம் தயாரிக்கப்பட்டு பின்பு காலத்துக்கு காலம் செம்மைப்படுத்தப்பட வேண்டும். அத்தகைய ஆவணத்தை நாங்கள் சொல்வார்கள் ஒன் டெக்ஸ்ட் டாக்குமெண்ட் என்று, ஒற்றை எழுத்து ஆவணம் என்று. அந்த ஒற்றை எழுத்து ஆவணம் என்பது பலரின் சிந்தனைகளை, பலரின் விடயங்களை பொருத்தமான முறையில் உள்வாங்கி அவற்றை முதன்மைப்படுத்தி அதில் தேவையானவற்றை அடுக்குகின்ற விடயம். அதுதான் தமிழ் மக்களுக்கான ஆவணமாக இருக்கும். அதை விடுத்து யாரோ ஒரு விற்பனர் தான் கொடுத்த ஆவணம், நான் எழுதின ஆவணம், நாங்கள் சமர்ப்பித்த ஆவணம், இனி இதில் நீங்கள் மாற்ற முடியாது, இது என்னுடைய அப்படியெல்லாம் சொல்வதற்கு இங்கு இல்லை எதுவுமே. தமிழ் சமூகம் இனிமேல் இந்த ஒன் டெக்ஸ்ட் டாக்குமெண்ட் என்று சொல்லுகின்ற இந்த விடயத்தை, அந்த எந்த ஒரு ஆவணத்தை தாங்கள் தயாரிப்பதாக இருந்தாலும் கூட அரசியல் சம்பந்தமாக ஒரு கால வரையறையுடன் எல்லோருடைய கருத்துக்களையும் உள்வாங்குதல் உள்வாங்குதல் என்று அப்படியே கால நீட்சியில் அனுமதிக்க முடியாது. குறிப்பிட்ட கால இடைவெளிக்குள் வரக்கூடிய கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கி அந்த உள்வாங்கலுக்கு கூட ஒரு ஒழுங்கமைத்து தர்க்க ரீதியாகவும் எங்களுக்கான நியாய ஒழுங்கிலையும் அவற்றை வடிவமைத்து அவற்றை ஒரு ஆவணமாக்கி தின்பம் மக்களுக்கு முன்னால் சமர்ப்பிக்க வேண்டும். எல்லோரும் எல்லா நிலைகளிலிருந்தும் தங்களுடைய கருத்துக்களை உள்வாங்க வேண்டும் என்று எதிர்பார்க்க முடியாது. இல்லை, நாங்கள் வளங்கள் தருகின்றோம், பலங்கள் தருகின்றோம், நிறுவனங்கள் தருகின்றோம், அல்ல உங்களுக்கு தேவையான இன்னொரு என்ன விஷயங்கள்லாம் தருகின்றோம், நீங்கள் எங்களுடைய கருத்துக்களை உள்வாங்க வேண்டும் என்று நிபந்தனைப்படுத்துவதோ நிர்பந்தப்படுத்துவதோ கூட ஏற்புடைத்தானது அல்ல. வளங்களுக்காக வேண்டியும் வாய்ப்புகளுக்காக வேண்டியும் பலங்களுக்காக வேண்டியும் நிர்பந்தங்களுக்காக வேண்டியும் தமிழ் சமூகத்தின் தலைவிதியை அடை வைப்பதற்கோ பிழையான திசையில் இழுத்து கொண்டு போவதற்கோ தமிழ் மக்கள் பொதுச்சபை எந்த விதத்திலும் உடந்தையாகாது, அதுக்கு அனுமதிக்காது. தமிழ் மக்கள் பொதுச்சபை இன்னமும் வலுவூட்டப்பட வேண்டும். இந்த தேர்தல் முடியும் வரையும் ஒரு 6-7 பேர் முதன்மையாக இருந்து பணியாற்றி இருந்தாலும் கூட ஆர்வம் உள்ளவர்கள், அக்கறை உள்ளவர்கள், ஆற்றல் உள்ளவர்கள் அதற்குள் தங்களுடைய முழுமையான பங்களிப்பை தருவதற்கு முன்வர வேண்டும். அவ்வாறு வரும்போதுதான் எதிர்காலத்தில் ஒரு சரியான திசையில் தமிழ் தேசியத்தையும் தமிழ் மக்களையும் முன்னகர்த்தி கொண்டு தமிழ் தேசத்தை கட்டமைத்துக் கொண்டு இலங்கை தீவின் பலமான வளமான செழுமையான எதிர்காலத்திற்காக பலங்கொண்ட பல்தேசிய இனங்களின் கூட்டு வாழ்க்கை என்கின்ற ஒரு புதிய எதிர்காலத்தை பற்றி நான் கற்பனை செய்ய முடியும். இல்லை என்றால் நாங்கள் வெறுமனே அரசியல் வெட்டி பேச்சுக்களுக்கால் காலத்தை கடத்துபவர்களாக இருப்போம். இதுவரையும் அவ்வாறு அரசியல் வெட்டி பேச்சு பேசினவர்களும் தடுமாறியவர்களும் அனைவரும் விரைந்து தங்களது நிலைகளிலிருந்து விடைபெற வேண்டும் என்பது எங்களுடைய தாழ்மையான அபிப்பிராயம்.